இன்றைய ராசி பலன்கள். இன்று பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. உங்கள் நாளை மேலும் சிறப்பாக்க இன்றைய ராசி பலன்களை கொண்டு வந்திருக்கின்றோம். விரிவான ராசி பலன்களும் உங்கள் நற்பயண பயன்களுக்கான பரிகாரங்களும் இங்கு உங்களுக்கு காத்திருக்கின்றன. சூழ்ச்சிகளையும் சவால்களையும் எப்படி சமாளிக்க வேண்டும், நாளை எப்படி சாதிக்க வேண்டும் என சொல்லித்தரக்கூடிய உங்கள் ராசி பலன்களை தவறாமல் படித்து பயன்பெறுங்கள். மேசராசி. இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். இந்த ராசியின் திருமணமான ஜாதகர்கள் இன்று மாமியார் ஆதரவில் இருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. வீட்டு வேலைகளை முடிக்க பிள்ளைகள் உதவி செய்வார்கள். அக்கறை காட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நண்பரை சந்திப்பீர்கள். குழப்பங்களோ அல்லது அலுவலக சட்ட திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஆளுமை செலுத்துவீர்கள். பயணம் ஆனந்தமாய் அமையும். அதிக பயன் தருவதாகவும் இருக்கும். உங்கள் துணையின் அன்புக்காக ஏங்குகிறீர்கள் என்றால் அது இன்று அபரிமிதமாக கிடைக்கும். பரிகாரம்: முழு பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் திருமணம் போன்ற எந்த நல்ல நிகழ்விலும் உதவி மற்றும் சேவைகளை வழங்குங்கள். இது உங்கள் வணிகம் மற்றும் வேலை வாழ்க்கை செழிக்கவும் உதவும். ரிஷபராசி. வேலையில் அழுத்தமும் வீட்டில் இணக்கமின்மையும் சிறிது அழுத்தத்தை உருவாக்கலாம். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உங்கள் உதவியும் அன்பும் அளிப்பீர்கள். இன்று அன்பின் வண்ணங்களில் மூழ்கி விடுவீர்கள். ஆனால் இரவில் பழையதை பற்றி சண்டையிடலாம். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும் போது நீங்கள் நல்ல முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று பழைய துன்ப நிகழ்வுகளை மறந்து இன்பமான நாட்களை எண்ணி நீங்கள் இருவரும் கொஞ்சி மகிழ்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுன ராசி. கண்புரை நோய் உள்ளவர்கள் மாசுபட்ட பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் புகை உங்கள் கண்களை மேலும் பாதிக்கலாம். முடியுமானால் சூரிய வெளிச்சத்தில் அதிகம் செல்வதை தவிர்த்திடுங்கள். பணத்தின் இயக்கம் நாள் முழுவதும் தொடரும். நாள் முடிந்த பிறகு நீங்கள் சேமிக்க முடியும். உங்கள் அறிவும் நகைச்சுவையும் உங்கள் சுற்றி உள்ளவர்களை ஈர்க்கும். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்களின் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்பக் கனவுகளில் முடியும்.
வேலை செய்யும் இடத்தில் சீனியர்கள் மற்றும் சாகாக்களின் ஆதரவு உங்களுக்கு நன்னெறியை அதிகரிக்கும். உங்கள் காதலர்களுக்கு நேரம் கொடுக்க முயற்சிப்பீர்கள். ஆனால் சில முக்கியமான வேலைகளின் வருகையால் நீங்கள் அவர்களுக்கு நேரம் கொடுக்க முடியாது போகலாம். இன்று உங்கள் துணையுடன் சேர்ந்து ஒரு ஆர்வத்தை தூண்டும் விஷயத்தை செய்ய போகிறீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமைகள் நன்றாக இருக்கும். கடகராசி. பிஸியான வேலையிலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். ஆனால் வாழ்வை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வாழ்வில் அக்கறை காட்ட வேண்டும் என்பதுதான் சவால் என்பதை உணருங்கள். ஒரு குடும்ப உறுப்பினரின் நோய் காரணமாக நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த நேரத்தில் பணத்தை விட அவர்களின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டும். மகிழ்ச்சியான சக்திமிக்க காதல் மனநிலையில் இருப்பீர்கள். உங்கள் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். உங்கள் ஸ்பீட் கார்ட் உங்கள் நடமாடும் ஏஞ்சலாக மாறும் நாள் இது. அந்த இனிமையான தருணத்தை உணர்ந்து மகிழுங்கள். உங்கள் வேலையிலும் முன்னுரிமை தரும் விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். ஒரு சுவாரஸ்யமான பத்திரிகை அல்லது நாவலை படிக்க நீங்கள் ஒரு நல்ல நாளா நாளை கழிக்கலாம். உடல் ரீதியான நெருக்கம் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே இன்று சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: தொழில் வாழ்க்கையில் வெற்றியின் உயரங்களை அடைய வெள்ளியில் செய்யப்பட்ட உங்கள் இஷ்ட அல்லது குடும்ப தெய்வத்தின் சிலையை வணங்குங்கள். சிம்மராசி. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இது இக்கட்டான காலம். எனவே என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதை கவனமாக இருக்கவும். இன்று ஒரு எதிர்பாலினத்தின் உதவியுடன் நீங்கள் வணிகத்தில் அல்லது வேலையில் நிதி நன்மைகளை பெற வாய்ப்புள்ளது. குடும்பத்தினர் ஒன்று சேரும் சந்தர்ப்பத்தில் நீங்கள் மையமாக இருப்பீர்கள். வேலைகள் நிலுவையில் இருந்தாலும் ரொமான்ஸும் சமூக நிகழ்வும் உங்கள் மனதை ஆக்கிரமித்து கொண்டே இருக்கும். எந்த புதிய திட்டத்தையும் எடுப்பதற்கு முன் இரண்டு முறை யோசிக்கவும். இந்த ராசிக்காரர் இன்று மதுபிடி போன்ற விஷயங்களில் விலகி இருக்க வேண்டும். ஏனெனில் இதனால் உங்களுக்கு விலை மதிப்பற்ற நேரம் வீணாகக்கூடும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இன்று ஒரு இனியதான தகவல் வந்து சேரும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி. ஆரோக்கியத்தை நிச்சயமாக கவனிக்க வேண்டும். இன்றைய இந்த இந்த ராசிக்காரர்கள் சில வேலையற்றோர் வேலைகளை பெறலாம். இது அவர்களின் நிதி நிலைமையை மேம்படுத்தும். குடும்பத்தினர் நிறைய தேவையில் இருப்பார்கள். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிகச்சிறந்த விஷயத்தை உங்களுக்கு அளிக்கப் போகின்றது.
இன்று பணியிடத்தில் உங்கள் போட்டியாளர்கள் எவரும் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். எனவே இன்று நீங்கள் திறந்த கண்களுடன் வேலை செய்ய வேண்டும். உங்களின் அபரிமிதமான நம்பிக்கையை சாதகமாக பயன்படுத்தி வெளியில் சென்று புதிய தொடர்புகளையும் நண்பர்களையும் உருவாக்குங்கள். திருமண வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதிலும் சில குறைகள் இருக்கவே செய்கின்றது. இன்று அது இரண்டையும் நீங்கள் உணர்வீர்கள். பரிகாரம்: அவ்வப்போது சகோதரர்களுக்கு சிவப்பு ஆடைகளை கொடுங்கள். இது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். துலாம் ராசி. உங்கள் ஆரோக்கியம் இன்று சிறப்பாக இருக்கும். எரிச்சலாக தோன்றினாலும் உங்கள் மனதில் அமைதியை பேணுங்கள். இன்று நீங்கள் பணவியலால் பாதிக்கப்படலாம். அதனால் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நிதி மேலாண்மையை மேம்படுத்துங்கள். குடும்பத்தினருடனும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய வண்ணங்கள் சேர்க்கப்படும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க காத்திருங்கள். நிறைவான நாள் இது. உங்களின் சுறுசுறுப்பும் வேலை செய்வதற்கான ஆர்வமும் உங்கள் சக ஊழியர்களின் மனதில் சிறப்பான இடத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்க நினைத்தாலும் இன்று உங்கள் செயற்பாடுகள் சரியான பாதையில் இருக்கும். பரிகாரம்: தோல்வியை வெல்லவும் வெற்றியை பெறவும் வெளிநாட்டு வகையில் ஒரு தெய்வத்தை வணங்குங்கள். விருச்சிக ராசி. உங்கள் உடல் மற்றும் மனதை ஒருங்கிணைக்கும் ஒருங்கிணைந்த செயற்பாடுகள் இன்று உங்கள் நிலைப்பாட்டை மேம்படுத்தும். நிதி ரீதியாக இன்று உங்கள் உழைப்பின் நல்ல பலனை பெறுவீர்கள். குடும்பத்தினருடனும் சேர்ந்து மகிழ்ச்சியான நேரம் செலவிடுவீர்கள். உங்கள் அன்பு வாழ்க்கை இன்று சுறுசுறுப்பாக இருக்கும். வேலையில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் புதிய பொறுப்புகள் உங்கள் திறமையை மேம்படுத்தும். தகவல் தொடர்புகளின் மூலமாக புதிய வாய்ப்புகள் இன்று உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடும். இன்று உங்கள் துணையுடன் நேரத்தை செலவழிப்பது அவர்களது மனதுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பரிகாரம்: தலைவிதி உங்கள் தர்மத்தில் நிலைத்திருக்க வைக்கின்றது. கைவிடாமல் நம்புங்கள். தனுசு ராசி. உங்கள் உடல்நலம் மற்றும் உடலியல் நிலையை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். இன்று நீங்கள் அதிக நேரத்தை பொறுமையாக செலவழிக்க வேண்டும். இரவில் உங்கள் குடும்பத்தினருடன் உரையாடுவது ஒரு மிகப்பெரிய நல்ல அனுபவமாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் அனுபவங்கள் மிக நிறைவே நிறைவானவையாக இருக்கும். வேலை சந்தர்ப்பங்களை தேடுபவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் திறக்கும். தோழர்களுடன் சந்திப்புகள் உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சியை அளிக்கும். பரிகாரம்: சொந்த நிலத்தில் புதிதாக ஏதாவது துவங்கும் முன் ஒரு ஆன்மீக வழிகாட்டியை சந்திக்கவும்.
மகர ராசி. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த புதிய உணவு திட்டத்தை துவங்குங்கள். பண பற்றாக்குறையை சமாளிக்க இன்று நீங்கள் சிறந்த யோசனைகளை வகுப்பீர்கள். துணைவியுடன் இருந்த நேரம் உங்கள் வாழ்வின் முக்கியமான தருணங்களை அதிகரிக்கும். உங்கள் தொழிற்துறையில் சுறுசுறுப்பும் மற்றும் தொழில்முறை செம்மையுடன் முன்னேறுவீர்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்தவும். இன்று அதை பயன்படுத்த உங்கள் திறமைகளை காட்ட வேண்டும். உங்கள் துணையின் அறிவுரை இன்று உங்கள் வாழ்வில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். பரிகாரம்: பழைய கடன்களை அடைத்துவிட உங்கள் முயற்சியில் சிறிய ஹோமங்களை செய்யுங்கள். கும்பராசி. உங்கள் மனத்திறனில் சுறுசுறுப்பும் ஆர்வமும் அதிகரிக்கும். இதன் மூலம் உடல் ஆரோக்கியமும் உயரும். இன்று வேலை மற்றும் வீட்டில் இடைக்கால சிக்கல்களை சமாளிக்க உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் நட்பான உறவுகளை வளர்க்க வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் காதலருடன் கூடுதல் நேரம் செலவு செலவிடுவதை உறுதிப்படுத்துங்கள். இன்றைய நாள் தொழில்துறையில் புதிய புள்ளிகளின் உதவியுடன் உங்கள் சிந்தனை மிக்க செயற்பாடுகள் மேம்படுத்தும். உங்கள் துணையுடன் ஒரு சுவாரஸ்யமான முயற்சியில் ஈடுபடுவதால் இன்று உங்கள் உறவு அதிக மகிழ்ச்சியுடன் நிறைவடையும். பரிகாரம்: புகழான ஒரு மகானின் பெயரால் தியானம் செய்யுங்கள். இது உங்கள் உள்ளார்ந்த திறன்களை வெளிப்படுத்த உதவும். மீனராசி. உடல் நலமும் மிகவும் முக்கியமானது. இன்று புதிய ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை உருவாக்குங்கள். பணம் சம்பாதிக்க புதிய வழிகளை முயற்சிக்க உகந்த நாள் இது. குடும்பத்தினருடன் இருந்தால் மன அமைதியை நீங்கள் அடையலாம். உங்கள் காதலர் இன்று உங்கள் மனதை அசரடிக்கும் வகையில் ஒரு அன்பான செயலினை செய்யலாம். தொழிலில் அதிக ஈடுபாடும் உங்கள் திறமைகளின் வெளிப்பாடும் புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு திறக்க உதவும். இன்று உங்கள் துணையுடன் இருப்பதால் நீங்கள் புதுப்பித்த உறவின் வலிமையை உணர்வீர்கள். பரிகாரம்: துர்வாச முனிவரின் பெயரால் நன்றியுடன் தீபங்களை ஏற்றி வைக்கவும். நன்றி.